ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த செவ்வாய்க்கிழமை காலையிலே உங்களை அன்போடு நான் வாழ்த்துகிறேன். நீங்கள் சுகமாயிருப்பீர்களாக, மன ரம்யமாயிருப்பீர்களாக, நல்ல புன் சிரிப்போடு கூட புன்முறுவலோடு கூட காணப்பட கர்த்தர் உங்களுக்கு ஒத்தாசை பண்ணுவாராக. அல்லேலூயா. இந்த நாளிலே ஏசாயாவின் புஸ்தகம் 58ஆம் அதிகாரத்திலிருந்து ஒரு சில வசனங்களை நாம் தியானிப்போம். இந்த ஏசாயாவின் புஸ்தகம் 58ஆம் அதிகாரம் என்பது கர்த்தருடைய சன்னிதானத்தில் நாம் எப்படி உபவாசம் செய்ய வேண்டும் என்று சொல்லி எழுதப்பட்டிருக்கிறது. அதாவது இங்கே சொல்லப்பட்டதான உபவாசம் தண்ணி குடிக்காம சாப்பிடாம இதெல்லாம் வெறுத்து விட்டு அப்படிப்பட்டதான உபவாசம் சொல்லலை. அந்த உபவாசமும் ரொம்ப முக்கியமானது. தண்ணீர் குடியாமல் புசியாமல் 3 நாட்கள் உபவாசம் எடுத்த நினிவே மக்கள், எஸ்தர் ராஜாவின் இடத்துல போகிறதுக்கு முன்னதாக அவனும் அவனுடைய தாதிமாரும் ஜனங்களெல்லாம் எடுத்த உபவாசம், இவைகள் எல்லாமே தேவனுடைய சன்னிதானத்தில் வந்து உத்தரவை உடனே பெற்றுக் கொடுத்தன. ஒரு பிசாசு பிடித்தவனை தன்னுடைய தகப்பனார் இயேசுவின் இடத்துல கொண்டு வந்து சொன்னான், உம்முடைய சீஷர்களால் இது துரத்த முடியல. அப்போ அவர் சொன்னார், இப்படிப்பட்டதான உபவாசம் உபவாசத்தினாலும் ஜெபத்தினாலையும் அல்லாமல் போகாது. அப்போ உபவாசம் ரொம்ப முக்கியம். அந்த புசிப்பும் குடிப்பும் இல்லாத உபவாசத்தை காட்டிலும் இன்னொரு உபவாசத்தை குறித்து ஏசாயாவின் புஸ்தகம் 58ஆம் அதிகாரத்தில் சொல்லியிருக்கிறது. அங்கே என்னவென்று கேட்டால், மனுஷன் வழக்குக்கும் வாதுக்கும் துஷ்டத்தனத்தையுடைய கையினால் குத்துகிறதற்கும் உபவாசிக்கிறீர்கள். நீங்கள் உங்கள் கூக்குரலால் உங்களை உயரத்தில் கேட்க பண்ணும்படியாய் இந்நாளில் உபவாசிக்கிறது போல உபவாசியாதிருங்கள். மனுஷன் தன் ஆத்மாவை ஒடுக்குகிறதும் தலைவணங்கி நாணலை போல ரெட்டிலும் சாம்பலிலும் படுத்துக் கொள்ளுகிறதும் எனக்கு பிரியமான உபவாசமாய் இருக்குமோ? இதையா உபவாசம் என்று கர்த்தருக்கு பிரியமான நாள் என்று சொல்லுகிறீர்கள்? அதை காட்டிலும் அக்கிரமத்தின் கட்டுகளை அவிழ்க்கிறது உபவாசம், நுகத்தடியின் பிணையல்களை நெகிழ்க்கிறது உபவாசம், நெருக்கப்பட்டிருக்கிறவர்களை விடுதலையாக்குகிறது உபவாசம், சகல நுகத்தடிகளையும் உடைத்து போடுகிறது உபவாசம், பசி உள்ளவனுக்கு உன் ஆகாரத்தை பகிர்ந்து கொடுக்கிறது உபவாசம், துரத்துண்ட சிறுமையானவர்களை வீட்டிலே சேர்த்துக் கொள்ளுதல் உபவாசம், வஸ்திரம் இல்லாதவனை கண்டால் அவனுக்கு வஸ்திரம் கொடுக்கிறது உபவாசம், உன் மாம்சமானவனுக்கு உன்னை ஒழிக்காமல் இருக்கிறது. அதாவது சகோதரர்கள் கொஞ்சம் வசதியா இருந்தால் தனக்கு வசதி இல்லாதவனுக்கு தங்களை மறைத்துக் கொள்வார்கள். ஐயோ நீ எல்லாம் என் வீட்டுக்கு வராதே. தன் சகோதரனாக இருக்கிற மனுஷனுக்கு, உன் மாம்சமானவனுக்கு உன்னை ஒழிக்காமலும் இருக்கிறது உபவாசம். இப்படிப்பட்ட உபவாசம், இந்த உபவாசத்தை செய்கிறவர்களை குறித்து வேதம் சொல்கிறது, அப்பொழுது பிரைஸ் the Lord, அப்பொழுது விடியற்கால வெளிப்பை போல, அல்லேலூயா, ஆண்டவருக்கு உகந்த உபவாசத்தை ஏறெடுக்கிற மக்கள் யாரோ நீங்கள் அப்படிப்பட்ட உபவாசத்தை செய்தால், அதாவது சாப்பிடாம தண்ணி குடிக்காம இருக்கிறது மாத்திரமல்ல, அது நல்ல உபவாசம். ஆண்டவருக்கென்று நம் மனதில் தீர்மானித்து மனுஷர் காணும்படியாகவல்ல, அந்தரங்கத்தில் மனதில் நினைத்து கொண்டு எத்தனை நாள் உபவாசம் எடுத்தாலும் கர்த்தர் அதை கண்டு மனதுருகி பதிலளிப்பார். ஆனால் இன்னொரு பக்கத்தில் இந்த வசனங்களிலே வாசித்த வசனத்தின்படி உள்ள அந்த உபவாசத்தை நீங்கள் கை கொள்வீர்களானால் கர்த்தருடைய வசனம் சொல்லியிருக்கிறது, அப்பொழுது விடியற்கால வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும்பி உன் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிரும். இங்கே சொன்ன கர்த்தருக்கு உகந்த உபவாசத்தை கை கொண்டால் உன் சுகவாழ்வு சீக்கிரத்தில் துளிர்விடும். உன் நீதி உனக்கு முன்னதாக செல்லும். கர்த்தருடைய மகிமை உனக்கு பின்னாலே காக்கும். அல்லேலூயா. அடுத்த வசனத்தை கூட வாசிக்கிறேன். அப்பொழுது நீ கூப்பிடுவாய். தேவனுக்கு உகந்த உபவாசத்தை நீ ஏறெடுக்கும் போது நீ கூப்பிடுவாய், கர்த்தர் மறு உத்தரவு கொடுப்பார். நீ சத்தமிடுவாய், இதோ நான் இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்லுவார். நுகத்தடியையும் விரல் நீட்டுதல், பார் தபார் அப்படின்னு நம்மளை பார்த்து கை நீட்டுறால, விரல் நீட்டுதலையும் நிப சொல்லையும் உன் நடுவிலிருந்து அகற்றுவார். அல்லேலூயா. கர்த்தருக்கு உகந்த உபவாசத்தை செய்ய இந்த நாளிலே கர்த்தர் உதவி செய்வாராக. பரிசுத்த பிதாவே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த வார்த்தைகளுக்காக நன்றி சொல்கிறோம். கர்த்தருக்கு உகந்த உபவாசம் எங்களுடைய வாழ்க்கையின் அனுபவமாக இருக்க இது ஒத்தாசை பண்ணும். ஓ அல்லேலூயா. எங்களுடைய உள்ளங்கள் மற்றவர்களுக்காக உடையட்டும், பாரப்படட்டும். அது செய்ய எங்களுக்கு ஒத்தாசை பண்ணும். துதி கனமெல்லாம் உமக்கே செலுத்துகிறேன் இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அப்பொழுது விடியற்கால வெளுப்பை போல உன் வெளிச்சம் எழும். God bless you abundantly again and again and again and again. Amen.